உங்க பேரு?
ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம்.
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
இப்போ வந்து நான் விஜய் சார் நடிச்ச படத்தோடைய அந்த கேரக்டர் நேம் சொல்லுவேன், நீங்க அது என்ன படம்ன்றதை கண்டுபிடிக்கணும்.
ம், சொல்லுங்க ப்ரோ. சொன்னா தானே தெரியும்.
இல்லாம எப்படி தெரியும்?
அதான் கண்டுபிடிக்கணும். ஓகே, நான் சொல்லவா? ஜெகதீஷ்.
சகதீஷ். சகதீஷ்
ஜெகதீஷ்.
இல்ல, அதுல நடிக்கிற அது மட்டும் தானா? அவ்வளவுதானா?
ஆமா, அது என்ன படம்னு நீங்க கண்டுபிடிக்கணும்.
அதுல ஜெகதீஷ்னு சரியா எனக்கு மீனிங் புரியல ப்ரோ.
ம், ஜெகதீஷ்ன்றது அவர் நடிச்ச அந்த படத்தோட அந்த கேரக்டரோட நேம்.
சரி,
அது என்ன படம்?
திடீர்னு ஜெகதீஷ்.
ஜெகதீஷன் கேரக்டர் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க அந்த படத்துல. சரி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து மருதீரன்.
ஆ ப்ரோ, லேட்டஸ்டாக படம் கேட்ட, ஓல்டு படமா கேட்காத ப்ரோ.
மருதீரன். சக்தி. மருதீரன்றது லேட்டஸ்டா இப்போ வந்த படம் தான், ஒரு 6 5 6 7.
சக்தியா? இது அதனாதான் இது அதனது ஜில்லா ஜில்லா.
அதான் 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 இது அதான் என்ன அது? ஜில்லா. Okay, super. Velu.
வேலுனா இது
அதான் ஏது
எத்தனை வருது?
வேலுங்க, வேலு, டேய் வேலு அப்படின்னு கூப்பிடுவோம்.
எத்தனை வருது எனக்கு?
பார்த்திபன்.
ஆ ஓகே,
இல்ல, பார்த்திபன்னா அது என்ன படம்?
சரி, தெரியல.
பார்த்திபன் தெரியுமா? சரி, ஓகே. வீரராகவன்.
ஆ அந்த இதுவாக கேட்காத ப்ரோ, இதுவாக கேளு ப்ரோ.
வீரராகவன்.
கதையா சொன்னா தான் ப்ரோ தெரியும். நீ பேரா கேட்டா மட்டும் எப்படி ப்ரோ தெரியும்?
இந்த பேர்ல அந்த விஜய் சாரோட நேம் இது. இப்ப நீங்க வந்து சக்தின்னு சொன்னா ஜில்லா கண்டுபிடிச்சீங்கல்ல?
ப்ரோ நான் என்ன கேட்குறேன்னா, அது ஒண்ணுதான் ப்ரோ ஞாபகம் மைண்ட்ல இருக்குது. நீ ஒன்று ஆ
சரி, குரு. குரு.
குருவி.
குரு வந்து அழகிய தமிழ் மகன்.
ஆ அதே தகுமாறு.
ஓகே. புகழ்.
புகழ்னா இது குருவி தான்.
வில்லு.
ஆ ஆ சரி,
வில்லு. ஓகே. ரவி, போலீஸ் ரவி.
அதான் படத்தை பேர் அதே சொல்லிட்டீங்களா அப்புறம்?
அதான் என்ன போலீஸ் ரவின்னு கூப்பிடுவாங்க அந்த படத்தை.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
பார்த்திபன் வந்து லியோ.
ஓ, அப்படிங்களா?
அப்படிங்களாவா? ஏங்க, பார்த்திபன் லியோ தெரியாதா?
ஏங்க ஏங்க போதையில போய் உட்காருவேன்.
யார் அவன்? யார் அவன்? எப்படி பார்த்தாலும் நம்ம பையடா அவன்.
ஓப்பனா சொல்றேன், போதையில போய் உட்காருவேன். படம் நல்லா இருந்தா பார்ப்பேன். விஜய் ரசிகர்னு சொல்ல முடியாது, எல்லா நடிகரையும் பிடிக்கும். ஓகேவா சொல்றேன்.
ஓகே. படம் பேர்லாம் பார்க்க மாட்டீங்களா?
ஓகேவா?
படத்தெல்லாம் பார்க்க மாட்டீங்களா?
எவன் பேரை ஆக்ஷன் வச்சா ஃபைட்டிங் போறானா, ஃபிகர் சைட் அடிக்கிறானா, ஃபிகரை இது பண்றானா, அதான் பார்ப்போம்.
ஆ.
அதான்
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
ஓகே, ஃப்ரெண்ட்ஸோடலாம் போய் படம் பார்ப்பீங்களா?
ஃப்ரெண்ட்ஸோடவா? ஃப்ரெண்ட்ஸோட போனால் நம்ம பாக்கெட் மணி இருக்காது.
ஏன்?
பாக்கெட்டே இருக்காது. அப்ப பாக்கெட் மணி எப்படி இருக்கும்?
ஏன் அப்படி? என்ன பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம்?
ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நம்ம மட்டும் வாங்கி சாப்பிட்ற மாதிரி வாங்கி சாப்பிட்டு பின்னாடி சொல்லி காட்டுவாங்க. நம்ம சோழலா சிங்கிளா போறதா பெஸ்ட்டு. அப்படி இல்லையா ஃபிகரை கூட்டு போகணும்.
நீங்க பொண்ணுங்களை கூட்டி போயிருக்கீங்களா? கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்
சரி, அப்படியே அப்படியே சும்மா ரெண்டே ஸ்டோரி சொல்லிடுறேன். எனக்கு மொத்தம் 20 லவ் பண்ண, 20 லவ் பண்ணேன். 20 லவ் ஃபெயிலியரு.
20 லவ்வா?
20 love failure. என் வயசு 31 ஆகுது. என் பேர் எஸ் கிருபாகரன்.
ஓகே,
இதே ரங்கனா சிட்ட டைலரிங் ஒர்க் பண்றேன். இதே ரங்கனா டைலரிங் ஒர்க் தான் பண்றேன். ஒன்னா சுடிதார் தைக்கிறது.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போட.
இது என்ன ஃபெசிலிட்டினா, எனக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷத்துல பையன் வரான். என் லவ் ஸ்டோரி 2 நாள் தான். இன்னைக்கு வந்து சொன்னாங்க லவ் நாளே தூக்கிட்டு போய் கல்யாணம் மாட்டேன் வச்சுக்க, அந்த பொண்ணு நான் விட்டுறக்கூடாதுன்னு.
யானை கக்குச்சாடா.
ஆமா, 20 லவ் ஃபெயிலியர்ல.
20 லவ் ஃபெயிலியரா?
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
ஆமா,
20மே நீங்க வந்து லவ் பண்ணி டபுள் சைடு ஆகி இல்ல ஃபெயிலியரா, இல்ல நீங்க சும்மா பார்த்த பொண்ணா?
இப்ப இதெல்லாம் சும்மா பாக்குற பொண்ணு. 20 லவ் நான் பண்ணேன், அது என்னை ஏமாத்திட்டு போயிடுச்சு.
20 பொண்ணுங்க ஏமாத்திட்டு போன பொண்ணாங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
நீங்க பையனா?
ஆ,
எப்படிங்க, எதனால ஏமாத்திட்டு போனாங்க?
எல்லாம் சும்மா பணத்துக்கு தான், உண்மையா இல்ல.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
ஆனா முன்னாடி என்கிட்ட உண்மையா இருக்கா? இங்க இல்ல, ஊர்ல இருக்கிற சிதம்பரத்துல.
ஊர்ல இருக்காங்களா? சரி, இப்போ ஒருத்தவங்க ஏமாத்திட்டு போனாங்க, ரெண்டாவது ஏமாத்தி போகும்போது நமக்கு புத்தி வந்துடணும். நீங்க அடுத்து 3 4 5 எக்ஸெட்ரா 20 வரைக்கும் போயிருக்கீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஆனா 20 பேருக்கு நான் ஒரு ரூபாய் செலவு பண்ணலையா?
ஒரு ரூபா செலவு பண்ணலையா?
செலவு பண்ணல, இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலையா?
செலவு பண்ணலன்னா எப்படி பொண்ணுங்க இருப்பாங்க?
அப்புறம் தான். ஆனா என் மனைவி அப்படி இல்ல. என்னை தேடி வந்து இதே ரங்கநாதர்ல வந்து பேசினாங்க. என் கல்யாணம் ஆகி 3 வருஷத்துல, 3 வருஷத்துல பையன் வரான். கல்யாணம் ஆகி எனக்கு 4 வருஷம் ஆக போகுது. ஓகேங்களா? என் மனைவி எனக்கு தங்கமானவ.
மனைவிக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்றதா என்ன பாட்டு, என்ன பாட்டு உங்க மனைவி கரெக்டா இருக்கும்?
தந்தான் இது பாட்டு, அது என்னது டக்குன்னு பாட்டு வர முடியுது. ஒரு லவ் சாங் ப்ரோ, நல்ல லவ் சாங் ப்ரோ,
அதான் என்ன லவ் சாங், என்ன பாட்டு போடலாம்?
ஒரு லேட்டஸ்டான பாட்டு ப்ரோ. அது
கேமரா பார்த்து
என்ன லவ் சாங்னா,
நீங்க யோசிச்சு சொல்லுங்க. உங்க பொண்டாட்டிக்காக, உங்க ஒய்ஃபுக்காக அந்த லவ் சாங்கை யோசிங்க.
அது இந்த குரு அந்த லவ் சாங்ல கண்ணு காட்டி கூட்டு வருவானே.
அதுவா?
ஆ
அது தெரியாது பிரதர் நமக்கு.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, லவ் சாங்கா டக்குன்னு வர மாட்டேது.
அது நிறைய இருக்கு கண்ணை கட்டி வர்றது, அது தெரியாது நமக்கு அந்த லிரிக்ஸ்.
ஆல்பம் சாங் ப்ரோ அது.
சரி விடுங்க. இப்ப நீங்க இப்போ ஒரு பாட்டு உங்க ஒய்ஃபுக்காக எதாவது என்ன சொல்லுவீங்க?
பட்டா லவ் சாங்னா லவ் சாங்கா சொல்ல மாட்டேன். இந்த ஒயின் ஷாப்பில் பாட்டு பாடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி சாங்கா சொல்லுவேன்.
ஆமா, இவர் பெரிய எஸ்பி பாலசுப்ரமணியம், இளையராஜா இன்னிசை மழைய காதுல அள்ளி ஊத்துறாரு.
பாடும் பாடி தொலையும்.
வாடா மச்சான் வேணா அந்த பொண்ணுங்க காதலு, மூடி விட்டு போனா கவுக்கம் கோட்டரு, கடலை போல காதல் சாஞ்சி காட்டுரு, கொஞ்சி கெஞ்ச கச்சா தூக்கி போட்டுரு.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
கொஞ்சி கெஞ்ச கச்சா தூக்கி போட்டுரு. மம்மி சொன்ன பொண்ணு கட்டல காய்ச்சல் இல்லடா, நீ டாவு அடிக்க பொண்ணு கட்டா டவுசர் அவருடா பொண்ணு கட்டு. அவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சது இருக்கும்.
Shut up your mouth.